வணக்கம். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது வரிகள். அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர் அவ்வியல் வழுத்தும் Arutperumjothi. ஔவையார் கூட அவ்வியம் பேசேல் என்று சொல்வார். இந்த அவ்வியம் என்பது அழுக்காறு, அழுக்காறு என்பது பொறாமை. ஆறு என்று சொல்லும்போது இன்னும் மற்ற மற்ற தீய குணங்கள், வெகுளி, மயக்கம், புறம் பேசல், கோல் சொல்லுதல், இப்படி ஆறும் தவிர்த்தது, தவிர்த்த நிலையில் அவ்வியல் வழுத்தும். அவ்வியல் என்பது இரக்கத்தன்மையை வழுத்தக்கூடியது ஒன்றுதான் இந்த Arutperumjothi. ஆக மனம் ஒன்று இருக்கிற வரைக்கும் Arutperumjothi அங்கே நமக்கு உணர முடியாது. அதன் இயல்பை வந்து நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. ஆக இந்த ஆறும் உணர்வுகளும் தீய உணர்வுகளும் நீங்கிய இடத்தில் Arutperumjothi இரக்கத்தன்மை வெளிப்படும் என்பது அதனுடைய பொருளாகும். அவ்வியம் ஆதி ஓர் ஆறும் தவிர்த்த பேர், யாரெல்லாம் அதை தவிர்த்து விடுகின்றார்களோ அங்கே இரக்கம் முற்றிலுமாக செயல்பட்டு விளங்கும் என்பது Arutperumjothi அங்கே விளங்கும் என்று தெரிய வருகின்றது. நன்றி.